Mullaitivu Kumulamunai கிராமத்தில் இடம்பெற்ற கொடூர சம்பவம் ஒன்று கிராமமெங்கும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்பகுதியில் வசித்து வந்த வயதான தம்பதியினரான வீரசிங்கம் மற்றும் அவரது மனைவி அழகம்மாள் ஆகியோருக்கு இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டிருந்தது. கணவனுக்கு அண்மைய நாட்களாக மனநிலை பாதிப்பு ஏற்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஆறாம் திகதி இரவு உணவருந்தி நித்திரைக்கு சென்ற கணவன் நேற்று அதிகாலை சுமார் இரண்டு நாற்பத்து ஐந்து மணியளவில் விழித்து கோடரியை கொண்டு மனைவியை தலையில் தாக்கியுள்ளார். அதன் பின்னர் குறித்த கணவன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் குதித்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் வெளிநாட்டில் வசித்து வந்த மகன் ஒருவர் சிசிடிவி காணொலி மூலமாக நேரடியாக பார்வையிட்டதை அடுத்து உடனடியாக உறவினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் உறவினர்கள் வீட்டிற்கு சென்று மனைவியை மீட்டு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். தலையில் ஏற்பட்ட தீவிர காயம் காரணமாக அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் தடயவியல் போலீசார் விரிவான சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். திடீரென மரண விசாரணை அதிகாரி விசாரணைகள் மேற்கொண்டதை அடுத்து உடலம் மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூறு பரிசோதனை இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடற்கூறு பரிசோதனையின் பின்னர் உடல் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல வேட்டி எடுத்து போட்டோ எடுக்கணும். இதுக்கு மேல வேட்டி வேட்டி.
தான் எங்களுக்கு செய்கிறான்.